GandhiTalks உண்மையிலேயே வந்து ப ப ப அப்படிதான் படம் ஃபுல்லா இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு சில இடத்துல பிஜிஎம் கொஞ்சம் நம்மள உட்கார வச்சுது. மற்றபடி பிச்சை எடுக்கிறவனும் கஷ்டப்படுறான், பணக்காரனும் கஷ்டப்படுறான்னு ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. என்ன ஊமையா போறதாலே ஒன்றும் நமக்கு ஆல்ரெடி சொல்லி டயலாக் பேசி சொன்னாவே எங்களுக்கு புரியாது ஒன்றுமே. ப ப ப ப ப ஹ, ஹ. என்ன சொல்றான்னு தெரியல. ஏதோ ஒரு சில இடத்துல புரிஞ்சது, ஒரு சில இடத்துல புரியலனாலும் ஏதோ முகமாவது காட்டுறாங்களே அப்படின்னா கொஞ்சம் ரசிப்போம், சந்தோஷப்பட்டுட்டோம். மற்றபடி ஓகே, ஏதோ பண்ணியிருக்காங்க. எல்லாரும் பிச்சை எடுக்கிறவனும் கஷ்டப்படுறான், பணம் வச்சிருக்கவனும் கஷ்டப்படுறான்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன கொஞ்சம் நம்ம ஏ நம்ம மியூசிக் நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. ஏதோ ஒன் டைம் வாட்சபிள். என்ன ஊமை படம், பே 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 பே. நம்ம ஒன்றும் கிடையாது. நம்ம ஹெட்செட் காலில் பாட்டை ஒன்று போட்டுட்டு படம் பார்த்தோன்னா ஒரு 2 ஹவர், ஒரு 2 மணி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பாட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டோம்னா பாட்டுட்டு அப்படி நம்மளா சிங் பண்ணிட்டு போக வேண்டியதான். பே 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 பே, அது மாதிரி தான் படம். பே தான்.
நல்லா இருந்தது. குட், நல்ல படம். எல்லாரோட ஆக்டிங் நல்லா இருந்தது, எல்லாரோட எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா இருந்தது, மியூசிக் சூப்பராக இருந்தது. டயலாக் தேவைப்படுற மாதிரியே தெரியல. It was nice, நல்லா இருந்தது. உங்களுக்கு இப்போ ஒர்க் அவுட் இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு. பக்கத்துல கூட ஒரு நாலு பேர் தட்டி சிரிச்சா தானே ஒர்க் அவுட் ஆச்சான்னு நான் சொல்ல முடியும். அதுக்கு ஆளே இல்லை உள்ள. மேபி 10 மணி நாளையான்னு எனக்கு தெரியல.
பார்க்க நல்லா இருக்கு. எல்லா வாட்டியும் அந்த வயலன்ஸ் மற்ற எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். சாங்ஸ், டூயட் எல்லாம் பார்த்துருக்கோம். இது வந்து நிஜமாவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப கனெக்ட் ஆகுது நம்மளுக்கு. நம்மளுக்கு ரொம்ப அழகா புரியுது. யாருமே உட்காந்து பக்கத்துல யாரும் சொல்ல போறது இல்லை. நம்மளுக்கு எதுவும் சப்டைட்டில்ஸ் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா நம்மளுக்கு எல்லாமே நல்லா கன்வே ஆகுது. ஸோ எல்லாருமே கண்டிப்பா பார்க்க வேண்டிய மூவி.
இப்போ நல்ல இதுக்கு வேல்யூ இல்லை. காந்தியெல்லாம் நம்ம வந்து வெறும் ரூபா நோட்டில் தான் பார்க்குறோமே ஒழிய ப்ராக்டிக்கலாக அவருடைய கருத்துக்களை நம்ம இப்போ யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. சுதந்திரத்துக்காக போராடினவங்களுடைய இதெல்லாம் எஃபெக்ட் இப்போ இல்லை. நாடு வந்து அவ்வளோ ஊழல் எல்லாம் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு உலகம் எப்படி, நம்ம இந்திய நாட்டு நிலைமை எப்படி இருக்கு, அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. டயலாக் இல்லாத மாதிரி தெரியல. டயலாக் இல்லாத கூட படம் நல்லா எல்லாரும் பார்க்கலாம். இல்லை, படம் புரியாத மாதிரி எதுவும் இல்லை, நல்லா புரிய தான் செய்யுது. டயலாக் இந்த படத்துக்கு டயலாகே தேவையில்லை. ஏன்னா ஒரு மெசேஜ் மாதிரி தான் சொல்றாங்க அவங்க, நமக்கு எல்லாமே புரியுது. கன்வெர்ட் ஆகுது, நல்லா எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். இந்த படத்துக்கு டயலாக்கே தேவையில்லை. அதான் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் தான் மெயினாக இருக்கு. படத்தை அவர் தான் கொண்டு போறாரு. ப்ளஸ் இவங்க நடிப்பு, விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி டயலாக் இல்லாம நடிச்சிருக்காங்கல்ல, நல்லா நடிச்சிருக்காங்க.